வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு குருவின் நினைவில் நின்று திருமூலரின் திருமந்திர பாடல் ஒன்றை நாம் சிந்திக்கலாம். ஊரும் அருவியும் உயர்வரை உச்சிமேல் ஆறின்றி பாயும் அருங்குளம் ஒன்றுண்டு, சேரின்றி பூத்த செழுங்கொடி தாமரையும் பூவின்றிச் சூடான் புரிசடையோனே. வாழ்க வளமுடன். ஊரும் அருவி வெள்ளமாக வரவில்லை, ஆனால் அருவியாக ஊற்றெடுத்து உச்சி மேல் நிறைகிறது. ஆறாக அது வரவில்லை, ஆனால் பாய்ந்து அருங்குளமாக நிரம்பி இருக்கிறது. அந்த குளத்தில் சேரில்லை, செழுங்கொடியாக வந்து பூத்து நிற்கிறது. தாமரை பூவாக, ஆயிரம் இதழ் தாமரை கொண்ட அந்த பூ யார் அமர்ந்திருக்கிறார், யார் உணர்வாகிறார் என்று பார்க்கும்போது புரிசடையோனே, சடைமுடி கொண்ட அந்த சிவனே, இருப்பு நிலையான அந்த இறையாற்றிலே அரூபமான அந்த சுத்தவெளியே நமக்கு இந்த காட்சியை நமக்கு உணர்வார்த்தமாக உணர்வதாக இருக்கிறது. குரு சொல்லும் உச்சியிலே நீ சென்றால் உடனே காணும் ஓர் அதிசயம் என்று கூறும் அந்த அதிசயத்தை நாம் உணர்வதாக இருக்கிறது என்பதை துரிய தவத்திற்காக திருமூலர் அருளியிருக்கக்கூடிய கவியை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இவ்விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும், இக்கவியை தந்த திருமூலருக்கும், இக்கவியை பதிவிடும்படி என்னுள் சிந்தையை தூண்டிய எமது குருவுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.